எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் அவர்களின் குருபிரானின் ஆக்ஞையை ஏற்று ஆடு மேய்த்த இடமாகிய ரெட்டியப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த ரெட்டியப்பட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற அருப்புக்கோட்டை போய் அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் போனோம்னா உள்ளே தள்ளி இந்த ஊர் இருக்குது. நம்ம இங்கே போகும்போதே நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம தெய்வம் வந்து அவங்க பிறந்தது மார்க்கம்பட்டி, வியாபாரம் பண்ணது காசுக்காரன் பாளையம், சம்பந்தமே இல்லாமல் இந்த ஊரில் வந்து யாரையுமே அறிமுகம் இல்லாத ஒரு ஊரில் வந்து இப்படி ஆடு மேய்ச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஊருக்கு ஏன் ரெட்டியப்பட்டி அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியார் சமுதாய மக்களும் நாயக்கர் சமுதாய மக்களும் நிறைய அதிகமாக வாழ்கிறதுனால இந்த ஊருக்கு ரெட்டியப்பட்டி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க அங்கே விசாரித்தப்ப. சரி வாங்க நம்ம போய் அந்த ஊர், தெய்வம் அந்த தங்கியிருந்த அந்த குளக்கரை, தெய்வம் ஆடு மேய்ச்சிட்டு போன அந்த கண்மாய், அவங்க ஆடு மேய்ச்ச அந்த கானகம் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தாங்க நம்ம அந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். இந்த ஊர் தான் ரெட்டியப்பட்டி அப்படிங்கிற ஊர். இப்பையும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சிலாம் இல்லை, ஒரு சின்ன கிராமமாக தான் இருக்குது. இப்போ தான், அதாவது சமீபத்தில் ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் இந்த மாதிரி கட்டிட வீடுகள்லாம் வந்ததாகவும், அதுக்கு முன்னாடி வந்து இது வந்து ரொம்ப சின்ன கிராமமாக ரொம்ப இதாக இருந்ததாக தான் சொன்னாங்க. இப்போ இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா கருவேலங்காடு தான் இருந்ததாக எல்லாரும் அங்கே சொன்னாங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். சாதாரண ஒரு கிராமந்தாங்க. எப்படின்னா ஒரு குளம், அது குளத்துக்கரையில் ஒரு அரச மரம், அங்கே ஒரு பிள்ளையார், அங்கே மக்கள் உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஒரு திண்ணை, இது மாதிரி அந்த குளக்கரையை சுற்றிலும் ஒரு சின்ன நிறையா வீடுகள் உள்ள ஒரு கிராமம். இப்படி வந்து சாதாரண ஒரு கிராமமாக தான் இருந்திருக்கு. ஆனால் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஊர் நடுவில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதான், அந்த குளம் இருந்திருக்கு, அந்த குளக்கரையில் கொஞ்சம் வீடுகள் இருந்திருக்கு, அதுதான் ரெட்டியப்பட்டிங்கிற ஊராக இருந்திருக்கு. நம்ம தெய்வம் அங்கே தான் வந்து வாசம் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஊர் நடுவில் இருக்கிற குளம். ரெட்டியப்பட்டி ஊருக்கு நடுவில் இருக்கிற குளம். இந்த குளக்கரையில் தான் நம்ம தெய்வம் வந்து ஓய்வு எடுத்திருப்பாங்க. ஒரு சில சமயத்தில் அவங்க குருபிரான் வந்திருந்தாங்கன்னா அந்த குருபிரானும் அவர்களும் இந்த குளக்கரையில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறதுக்கான சம்பாஷணைகள் நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. தெய்வம் வந்து ஓய்வு நேரங்களில் இங்கே தான் அமர்ந்திருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ரெட்டியப்பட்டி ஊர். இந்த ஊரில் இருந்து திரும்ப நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா சின்ன கருவேலங்காடு, அதுக்கப்புறம் தான் தெய்வம் அவங்க குறிப்பிட்ட அந்த கண்மாய் வருது. சரி வாங்க, இப்போ வந்து அந்த கண்மாயை நம்ம போய் பார்க்கலாம். இதுதாங்க ரெட்டியப்பட்டியில் இருக்கிற அந்த கண்மாய். தெய்வம் அந்த பாடலில் குறிப்பிடுவாங்கள்ல, காடு கம்மாய் தாண்டி கானகத்தே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஊர் பார்த்தோம், அதுக்கடுத்து கொஞ்சம் கருவேலங்காடு, அதுக்கப்புறம் ரெட்டியப்பட்டி கண்மாய். இந்த கண்மாய்க்கு வந்து தாமிரபரணி ஆற்றுலேருந்து தண்ணி வந்து விழுகிறதுனால எப்பயுமே இந்த கண்மாய் வந்து வற்றாமல் எப்பயுமே இது மாதிரி தண்ணீர் நிரம்பி இருக்கும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. இந்த கண்மாய் தான் தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுகிற அந்த ரெட்டியப்பட்டி கண்மாய்.
அந்த ஈசன், அந்த இறைவன், அந்த தெய்வம், அந்த பரிசுத்தாவி எல்லாமுமாக இருக்கிற நம்ம தெய்வம் இந்த கண்மாய் கரையில் தான் ஆடு மேய்ச்சாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ நேரடியாக பார்க்குறோம். நமக்கு ஒரே மகிழ்ச்சி, பயங்கர சந்தோஷம், நிகழ்ச்சி என்னென்னா, நம்ம தெய்வம் ஆடு மேய்த்ததை நினைவு கூறுவதற்காக நம்ம இங்கே வந்தோம். அதே கண்மாக்கரையில் நம்மளை ஆடுகள்லாம் வந்து சூழ்ந்து நின்றுச்சு. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்க, எங்களை தானே தெய்வம் மேய்ச்சாங்க, எங்களை தானே அந்த இறைவன் மேய்ச்சாங்கன்னு அந்த ஆடுங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக வந்துருச்சு. இத்தனைக்கும் நம்ம மத்தியானம் ஒரு 1 மணி 2 மணிக்கு தான் போனோம். அந்த சமயத்தில் ஆடுகள்லாம் வந்து நின்னது வந்து நமக்கு ரொம்ப, எங்களை பார்க்க தானே வந்தீங்க, எங்களை தானே தெய்வம் மேய்ச்சாங்கன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு நமக்கு. அதே மாதிரி நம்ம தெய்வத்திட்ட எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதை தன் சிரசில் ஏற்றிய கிரீடமாக நினச்சி செய்வோன்னு வேதத்தில் எழுதியிருக்காங்க. அது மாதிரி தான் பாருங்கள், நம்ம பார்க்குறதுக்கு இந்த ஆடுகள்லாம் ஒன்று போல் இருந்தாலும் நம்ம என்ன நினச்சிக்குவோம், செம்மறி ஆடுகள் நினச்சிக்குவோம். ஆனால் தெய்வம் வேதத்தில் எப்படி எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடுகளை அப்படி வர்ணிக்கிறாங்க. பூளை மறை வெள்ளை ஆடுகளும் பூனங்கால் செங்காவி வாச்சொரியும் வாளுக்கிடாமொச்சை ஆடுகளும் வாழ்பல்லு நெட்டையீத்தாடுகளும் காவிச்சாம்பல் சடை ஆடுகளும் காடோடி சுட்டியும் வெள்ளைகளும் வெள்ளிக்கண் பள்ளையீத்தாடுகளும் குள்ளிச்சவுடி நரிமிரட்டி கோணை கொண்டை பூச்சி தொன்னைகளும் கூனங்கால் மூலி நரையாடும் பாலுடன் சூழடு ஆடுகளும் பட்டி வெளிதாண்டி ஓட்டி நிதம். இந்த கம்மாயில் தான் தெய்வம் போகிறாங்க. தினந்தோறும் இத்தனை வகையான ஆடுகளையும் ஓட்டிக்கொண்டு நம் தெய்வம் அவர்கள் நடந்து சென்றது இந்த கம்மாக்கரையில் தாங்க. நல்லா நம்ம நினச்சி பார்த்தோம்னா அவங்க குருபிரானை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 விரல்லையும் கணையாழி மோதிரம், பின்னாடி நெல்லை வந்து மலை போல குமிச்சு வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு வியாபாரி, சொந்தமாக வீடு, சொந்தமாக கடை, அன்பான மனைவி, அழகிய குழந்தை, என்ன ஒரு மதிப்பு. தெய்வம் அப்பயே 30,000 ரூபாய் சேர்த்து வச்சுருந்தாங்களாம். 30,000 ரூபாய்னா இன்றைய மதிப்புப்படி நம்ம கணக்கிட்டோம்னா ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே கணக்கு வருது. ஒரே வருடத்தில் சேர்த்து வச்சு அவ்வளவு மதிப்பு புகழும் பேருமாக பட்டும் பட்டாடையுமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒருத்தவங்க இந்த கம்மா கரையில் வந்து அவங்க ஆடைகளை வர்ணிக்கிறாங்க பாருங்க. இடைதுகில் வரிந்து சாவி இலகு கோவணம் துலங்க முடியிலோர் பழமைக்காவி முழுவலான் புனைந்து மேனி குடிகொட்டாங்குச்சி அங்கி கிழிந்தொரு புறத்தே சிந்த வடிவுடை ஆடு மேய்த்த இடம் இந்த இடம்தாங்க. எப்படிப்பட்ட வியாபாரியாக இருந்தவங்க, எப்படிப்பட்ட செல்வந்தர், எப்படிப்பட்ட மதிப்பு. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பழைய காசாய கலரில் ஒரு துணியை தலையில் சுற்றிக்கிட்டு, கிழிஞ்சி போன சட்டையை போட்டுக்கிட்டு, தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு ஒரு கொட்டாங்குச்சியை அவங்களுடைய தோளில் மாட்டிக்கிட்டு, கையில் ஒரு வாங்கரி வாழை வச்சுக்கிட்டு, ஒரு வெள்ளை கலர் கோவணத்தை கட்டிட்டு வெற்றுடம்போட இந்த கம்மாக்கரையில் தாங்க நம்ம தெய்வம் நடந்து போகிறாங்க.
தினந்தோறும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க. அதாவது சம்பளம் கிடையாது, இத்தனை நாள் தான் மேய்க்கணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு மாதம் மேய்ப்பீங்க, 6 மாதம் மேய்ங்க, ஒரு வருஷம் 2 வருஷம்னு ஒரு கணக்கு கிடையாது. அடுத்து குருபிரானிடமிருந்து ஒரு உத்தரவு வரும் வரை, மறு உத்தரவு வரும் வரை மேய்க்கணும். இது யாராலையும் முடியாது. இன்று ஏன் நம்ம மணி அடித்த ஒன்று நகரடித்த ஒன்று எல்லாரும் கையேந்தி நிற்கிறோன்னா இந்த அர்ப்பணிப்பு, இந்த கடமை தான் என்று அவர்கள் குருபிரானை சந்தித்தார்களோ அன்னைக்கு அவங்க ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. தேகமுடன் பொருள் ஆவியனதில்லை உனதே உனதென அப்படின்னு அன்று கொடுத்த அந்த ஒரே ஒரு வாக்கு, தேகம் உடன் உடல் பொருள் ஆவி எனதில்லை உங்களுதுன்னு தெய்வம் என்று ஒப்படைச்சாங்களோ அதன் பிறகு மறு பேச்சே இல்லைங்க. எப்படி என்ன நம்ம எப்படி இதை சொல்கிறது? எப்படிப்பட்ட வியாபாரி இப்படி வந்து போய்கிட்டு இருக்காங்க ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அந்த அந்த கந்தல் ஆடையில் தினந்தோறும் இந்த கம்மாக்கரை தாங்க. இந்த ரெட்டியப்பட்டியிலேருந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு போகணுன்னா இந்த ஒரு கம்மாக்கரை, இந்த ஒரே ஒரு பாதை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழியாக தான் போனாங்க. அதாவது காடு கம்மாய் கடந்து இப்போ அந்த கானகத்துக்குள்ளே நம்ம தெய்வம் போக போகிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கம்மாக்கரையிலேருந்து இறங்கினோம்னா இப்படி போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் பெரிய காடு இருந்துச்சாம். அப்போ பெரிய வனாந்தரம், அதாவது நரி, ஓநாய், நரி, அப்புறம் இந்த மான், இந்த மாதிரிலாம் இருந்த மாதிரியான ஒரு பெரிய காடாக இருந்துச்சாம். சமீபத்தில் தான் இந்த காடெல்லாம் அழித்து இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கான இடம் போட்டு வச்சுருக்காங்க. வாங்க, இந்த இடம் தாங்க நம்ம தெய்வம் ஆடு மேய்ச்ச இடம். முதல்ல வந்து பயங்கர காடாக இருந்திருக்கு. அந்த கம்மாயிலேருந்து தினந்தோறும் ஓட்டி வந்து இந்த ஆடுகளை மேய விட்டுட்டு அங்கே மரத்தடியில் உட்காந்துட்டு இருந்துட்டு கேட்க யாரும் இல்லாமல் எவ்வளோ இதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் நம்ம போய் பார்த்துட்டு வந்துட்டு அந்த வேதத்தை எடுத்து படித்தோம்னா இங்கே ஆடு மேய்த்து கொண்டு இருந்த ஒருத்தவங்க எழுதின வேதமாக இதுன்னு இருக்குது. ஒரு வரி அப்படிங்கிறது எழுத முடியுமா? அல்லது அந்த ஒரு வரிக்கான கணம் என்ன, செயல் என்ன, பொருள் என்ன, ஒவ்வொரு வரியிலையும் ஒரு ஒரு வார்த்தைக்கும் பொருள் செயல் வச்சு எழுதின ஒருத்தவங்க இந்த கானகத்துக்குள்ளே நின்று ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுமா? அதுதான் நம்ப முடியாததை நடத்தி காட்டுபவர்கள் தான் நம்ம தெய்வம். அதனால தான் நம்ம எல்லோரும் கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், தெய்வமே ஏதாச்சும் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. உங்களை மாதிரி எங்களால் முடியலன்ட்டு. ஏன் அவங்கள தெய்வங்கிறோம்? ஒரு நாள் நம்ம இப்போ சாப்பிடாம இருந்து பாருங்கள், அடுத்த நாள் கல்லை கூட கடித்து சாப்பிடுவோம். 2 நாள் தூங்காமல் இருந்தீங்கன்னா மான அவமானம் இல்லாமல் ரோட்டில் கூட படுத்து தூங்குவோம் நம்ம. ஏன்னா நம்ம அப்படி தான். ஆனால் அவங்க உணவின்றி தூக்கமின்றி இந்த காட்டுக்குள்ளே நின்று ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், என் குருவீரான நான் எப்போ பார்ப்பேன், அவங்க கூட எப்போ பேசுவேன் அப்படின்ட்டு. இந்த இடம் தாங்க நம்ம தெய்வம் அவர்கள் வந்து அவங்க குருபிரான் கற்றலை எப்படி ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது பாட்டையா வந்து ஒரு நாள் வராமல் இருக்காங்க சந்திக்க, அடுத்து 2 நாள், 3 நாள், ஒரு வாரம், 15 நாள் ஒரு தடவை தொடர்ச்சியாக வராமல் இருக்காங்கன்னு ஒன்று தெய்வம் அவசர அவசரமாக ஆடுகளை கொண்டு போய் பட்டி பூட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டிக்கிட்ட சாவியை கொடுத்துட்டு ஓடி போய் அவங்க குருபிரானை சந்திச்சுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தெய்வம் நினைக்கிறாங்க, இனிமேல் நம்மளை விட்டு பிரிஞ்சு தான் இருப்பாங்க போல் அப்படிங்கிற எண்ணம் வரும்போதெல்லாம் நாம் அந்த காட்டுக்குள்ளே நின்று அவாதைரை கதறி அழுதோம்னு தெய்வம் வேதத்தில் எழுதுறாங்கல்ல, தேற்றுவதற்கு ஆள் இல்லாமல் நம்ம தெய்வம் இந்த காட்டுக்குள்ளே தாங்க நின்று அழுதுருக்காங்க. இந்த இடம்தான், யாரும் கிடையாது. கந்தல் ஆடை அணிஞ்சிக்கிட்டு, தலையில் ஒரு காசாய நீர் அங்கி அணிஞ்சிக்கிட்டு, தலப்பா கட்டிக்கிட்டு இந்த காட்டுக்குள்ளே நின்று அந்த தெய்வம் தினந்தோறும் அழுததாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல நிற்கிறப்பெல்லாம் நம்மளால் அந்த உணர்வுகளையும் அந்த நிகழ்ச்சியையும் கட்டுப்படுத்த முடியல. தெய்வமே, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இன்னும் என்ன செய்யணும், எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் எங்களுக்கு செஞ்சதுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன பதிலுக்கு செய்கிறதுனே தெரியல, இப்படி ஒரு பாடா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அங்கே நிற்கிறப்பெல்லாம் அவ்வளோ ஒரு உருக்கமும் அவ்வளோ ஒரு அழுகையுமாக நமக்கு வந்துச்சு. அதே போல் தெய்வம் அது சொல்கிறாங்கல்ல, தினந்தோறும் ஆடு ஓட்டிகிட்டு போவோம், ஓட்டிகிட்டு போகும்போது அந்த ஆடுகள் ஏதாச்சும் கன்று குட்டி போட்டுருச்சுன்னா அந்த குட்டி குழம்பு கிள்ளி சீம்பாலிருந்து கொடுத்து அந்த குட்டியை மடியிலேயே போட்டு கொண்டு வருவோன்ட்டு இந்த கம்மாக்கரையில் தாங்க தினந்தோறும் அந்த ஆடுகளை குட்டிகளெல்லாம் மடியில் தெய்வம் எடுத்துக்கிட்டு வந்து இந்த தின்று வயிறு புடைத்தெழும்பி சென்றங்கு நீரும் அருந்த விட்டும்பாங்கள்ல, இந்த கம்மாயில் தான் அந்த ஆடுகளுக்கு உணவு கொடுத்துட்டு இந்த கம்மாயில் வந்து நீர் அருந்த விட்டுட்டு அதன் பிறகு இந்த பாதை வழியாக ஓட்டிக்கொண்டு தினந்தோறும் ஊருக்கு ரெட்டியப்பட்டி ஊருக்கு வந்து பட்டியல் அடைச்சிட்டு அடுத்த குருபிரானின் சந்திப்புக்காக காத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக கேட்பதற்கு யாருமற்றவர்களாய், தெரிந்த முகங்கள் இல்லாமல், சம்பளம் இல்லாமல், இத்தனை நாளுன்னு இல்லாமல் ஒருத்தவங்க அர்ப்பணித்து இப்படி ஒரு செயல் செஞ்சுருக்காங்க குருபிரான் உத்தரவுக்குன்னா நம்ம காலத்துக்கும் அவங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். இவ்வளவு செஞ்சு நமக்கு ரொம்ப நன்மைகளை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அதன் பிறகு ஒரு நாள் குருபிரான் வர்றாங்க. வந்து ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிடுச்சு, தெய்வம் ஆடு மேய்க்க ஆரம்பிச்சு. அதன் பிறகு அவங்க குருபிரான் வர்றாங்க. வந்து நீங்கள் ஆடு மேய்ச்சது போதும், அடுத்து நீங்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு போங்க, நான் போய் அங்கே போய் தவத்தில் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இங்கே எந்த மறுப்பும் இல்லாமல் அவ்வளவு ஆர்வமாக ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவங்க அப்படியே அதை விட்டுட்டு ரெட்டியப்பட்டியிலேருந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு 65 கிலோமீட்டருங்க வெறுங்காலோட அந்த இளந்தளிர் மேனியர் தெய்வம் மான்மியத்தில் வர்ணிப்பாங்கள, அந்த இளந்தளிர் மேனியர் வெறுங்காலோட 65 கிலோமீட்டர் அந்த கருவை காட்டுக்குள்ளே, அந்த காணல் வீசுகிற அந்த வெப்ப காட்டுக்குள்ளே நடந்து போகிறாங்க. வழியில் தங்கி தங்கி 65 கிலோமீட்டர் நடந்து போகிறதுனா எவ்வளோ பெரிய கஷ்டம். அதுவும் இப்போயாவது இந்த மாதிரி ரோடு இருக்குது, அப்போல்லாம் ஒத்தையடி பாதையும் இதுவும் அதான் இருக்கும். அங்கே விசாரித்து விசாரித்து அங்கே திருப்பரங்குன்றம் நடந்து போகணும். அவங்க அப்படி தான் அங்கே திருப்பரங்குன்றத்துக்கு நடந்து போய் தவத்தில் இருக்காங்க. நம்ம இதெல்லாம் பார்த்து நம்ம தெய்வப்பட்ட பாடுகளை நினச்சிக்கணும். வாங்க, தெய்வம் இந்த இடத்துல எப்படி வந்து சேர்ந்தேன்னு எழுதியிருக்காங்க, அதை படிப்போம்.
தனிமையாக வழி துணையின்றியே தானெடுந்தூரம் காடு கரைகளும் பனிசை கேணியும் தோட்டம் நீரோடையும் பாறை குன்றும் படுகை நிலங்களும் களிமையில் கூட்டம் கருவேலாங்காடுடன் கானல் வீசும் பரந்த பாங்காடுகள் தணிகை மண்ணு குமாரர் தங்கி தங்கி தணிகை மண்ணு குமாரர் தங்கி தங்கி தனியே வந்து பரங்குன்றம் ஏறினார் ஏறி நின்ற இளந்தளிர்மேனியர் தேறி ஆய்ந்து தீரண்ட மலையின் மேல் கூறிவிட்ட கூறிப்பின் குகை கண்டு கூறிவிட்ட கூறிப்பின் குகை கண்டு நேரில் வந்து நிலைத்த வக்காலமே. அதுபோல் அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்துட்டு அதன் பிறகு அவர் குருபிரானின் உத்தரவுப்படி வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை குகையில் நம் தெய்வம் அவர்கள் தவத்தில் இருந்தாங்க. இந்த குகையிலிருந்து தான் நம்ம தெய்வம் அவர்களுக்கு 12 தேவ சன்னதங்கள் இறக்க பெற்றது. மார்கநாதர் அப்படிங்கிற திருநாமமும் அவர்களுக்கு கிடைத்தது. நம்மளாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. இப்படி ஒரு தெய்வம் நம்ம கிடைச்சாங்க பாருங்கள். தெய்வம் சொல்லுவாங்கள்ல, இந்த உலகத்திலேயே உனக்கு மலிவாக கிடைத்த பொருள் நாம் தான்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கு அவங்கள பின்தொடரும் போது தான் தெரியுது. அவங்க எவ்வளவு மலிவாக நமக்கு கிடைச்சிருக்காங்க. ஆனால் அவங்க எப்பேற்பட்ட விலை மதிப்பற்ற பொருள். அந்த பொருளை நம்ம ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவோம். அவங்க சொல்கிறபடி நடப்போம். அவங்க அன்புக்கு பத்திரமாகும். நமஸ்காரம்.